பாஜக எப்படியும் இப்படிப்பட்ட வேலைகளில் ஈடுபடும். அவர்களுக்கு வந்து தென்னிந்திய மாநிலங்கள் எட்டிக்காய். ஏன்னா அவங்களுக்கு இங்க ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் இல்லை, அவர்களால் இங்க வந்து பெரிய அளவில் சாதிக்க முடியாது. இந்தி மாநிலங்களை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணா போதும் அப்படின்ற அடிப்படையில இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை உணர்ந்த தமிழ்நாட்டுடைய முதல்வர் பெரிய கலகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த கலகம் நன்மையில் முடியும். பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு ஒரு மாநில சுயாட்சிக்கு இப்படி ஒரு நெருக்கடி வரவில்லை. தலைவர் கலைஞர் பல இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்படி ஒரு மிருக பலத்தோடு, பெரும்பான்மை பலத்தோடு அங்க வந்து ஒரு ஆளுங்கட்சி உட்கார்ந்து கொண்டு நாங்க வந்து ஜனநாயகத்தை மதிக்க மாட்டோம், ஜனநாயக மாண்புகளை காக்க மாட்டோம், எங்களுக்கு வந்து தேர்தலில் ஜெயிக்கணும், இந்துத்துவாய் புகுத்த வேண்டும் என்று இவ்வளவு ஒரு பலத்தோடு ஒன்றிய அரசு இருந்ததில்லை. அதை எதிர்த்து சரிக்கு சமமாக சித்தாந்த போர் புரிந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். இதனால்தான் இப்படி ஒரு சிறப்பான செயலில ஈடுபட்டிருக்கக்கூடிய முதல்வருக்கு பாராட்டு மழை குவிந்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து இப்போ இந்த பாப்புலேஷன் பேசிஸ்ல அலோவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் மணிப்பூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. மணிப்பூர்ல ஒரு பெரிய கலகம் நடந்தும் இவங்க எதுக்குமே போய் கண்டுக்கல. ஏன்னா அங்க பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் இல்ல, 3 சீட்டோ 4 சீட்டோ தான். அது நடந்துவிடக் கூடாது என்ற காரணத்திற்காக அடுத்த தலைமுறைக்காக, அடுத்த 100 ஆண்டுகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் சுரங்கம் வரதா இருந்துச்சு. நான் முதல்வராக இருக்க வரைக்கும் நடக்காதுன்னாரு, நடக்கல. இப்படிப்பட்ட திரு அமித்ஷா அவர்கள் மேடையில சொல்லிட்டாராம், nothing will happen to the state of Tamil Nadu. அது இங்கிலீஷ்ல கூட சொல்ல, ஹிந்தியில சொன்னாராம். அதை நம்ம நம்பணுமா? அதை நம்பிட்டு ஐயா அமித்ஷா சொல்லிட்டாரியா, ஓகேயா போதையா, அது நீங்க நம்புங்க. உங்களுக்கு ஏதாவது வாக்குறுதி, உங்களுக்கு பதவி கொடுக்குறாரு, அதை கொடுக்குறாரு, இதை கொடுக்குறாருன்னா நீங்க நம்புங்க. இந்திய மக்கள் எப்படி நம்புவாங்க? என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் MK Stalin அவர்கள் கூட்டியிருக்கிறாரு. அந்த தொகுதி மறுவரை வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரக்கூடும்னு முன்கூட்டியே கூட்டியிருக்கிறாரு. இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே அழைப்பு கொடுத்துருந்தாங்க. பாஜக, நாதக, GK Vasan உள்ளிட்ட கட்சிகள் வந்து வராமல் இதை தவிர்த்திருக்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை?
இது வந்து ஒரு இந்தியாவுடைய அந்த மாநில சுயாட்சிகளின் வரலாற்றுல ஒரு முக்கியமான கூட்டம். 50 வருடங்களுக்கு பின்னர் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தென்னிந்திய மாநிலங்களை சூழ்ந்திருக்கிறது. இதை வந்து எப்படியாவது ஒரு நல்ல தீர்வு கொண்டு வர வேண்டும், அநீதி இழைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டுடைய முதல்வர் முதல் குரலை, முழுமையான குரலை, ஒரு அழுத்தமான குரலை எழுப்பியிருக்கிறார். இது வந்து இந்தியா முழுக்க எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா டிபேட் இதுவாக தான் இருக்கு, டீலிமிட்டேஷன் பற்றி தான் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, இதனால என்ன பாதிப்புகள் ஏற்படும், யாரெல்லாம் இதனால பலன் அடைவார்கள் அப்படின்ற அந்த ஒரு பெரிய ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கான விவாதங்கள் இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த சமயத்தில் பாஜக ஏன் இதை முதல்வர் வந்து இப்போ எழுப்புறார் என்ற கேள்வி, திடீர்னு வராங்க டீலிமிட்டேஷன் பற்றி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான பார்வை இருக்கிறது. இந்த பார்வையை அப்கோர்ஸ் பாஜக எழுப்பி வருகிறது. 2001 84th constitutional amendment, அந்த அமெண்ட்மெண்ட்டின் படி 25 வருடங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இருக்காது, எண்ணிக்கையில் பாராளுமன்ற சீட்டோட எண்ணிக்கையில் எந்த மாற்றங்களும் இருக்காது அப்படின்னு சொல்லி ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க 2001. அப்போ வந்து பாஜக ஆட்சி நடைபெறுகிறது, திமுக அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது, திமுக மாநில சுயாட்சிக்காக பாடுபட்டு அதை வந்து சாத்தியப்படுத்துகிறது. சாத்தியப்படுத்தி 2026 அது வந்து இதாயிடுது. இப்போ 2026 பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2026க்கு பின்னால் நடக்கக்கூடிய சென்சஸின் அடிப்படையில் டீலிமிட்டேஷன் நடைபெற வேண்டும் அப்படின்றது சட்டம். அதை யாராலும் மாற்ற முடியாது. It's constitutional mandate, யாரும் இதை மாற்ற முடியாது. ஆனால் பாஜக இங்கே தான் வந்து வஞ்சகத்தனமாக செயல்படுகிறார்களா என்ற எண்ணத்தை தோற்றுவிக்கிறார்கள். 2026க்கு பின்னர் நடக்கக்கூடிய சென்சஸ், இந்த சென்சஸ் நம்ம சென்சஸ் அப்போ எடுத்திருக்கணும், 2021 எடுத்திருக்கணும். ஸோ அடுத்த சென்சஸ் 2031. நார்மல் கோர்ஸ் ஆஃப் திங்ஸ்ல அடுத்த சென்சஸ் 2031 தான் நடக்கணும். இவங்க என்ன பண்றாங்க, 2026க்கு முன்னாடி சென்சஸை நடத்தக்கூடாது என்பதில் குறியாயிருக்கிறார்கள். 2026க்கு முன்னாடி சென்சஸை நடத்தாம 2021 நடத்த வேண்டிய சென்சஸை 2021 26க்கு பின்னர் நடத்திவிட்டு, சார் கரெக்டாக பண்றோம் சார், கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் சொல்லுது சார் 2026க்கு பின்னால் எடுக்கக்கூடிய சென்சஸ்ன்னு சொல்லிட்டு 26லயோ 27லயோ சென்சஸை நடத்தி 29 தேர்தலில் தமிழ்நாட்டு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களுடைய எண்ணிக்கை ஆட்டோமேட்டிக்காக குறையும். அவங்க எதுவும் செய்ய வேண்டாம், பாப்புலேஷன் பேஸ்ட் ஆன் பாப்புலேஷன் ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஏன்னா நம்ம தான் வந்து இந்த மாநில மக்கள் தொகையை வந்து குறைத்திருக்கிறோம், மற்ற மாநிலங்கள் எதுவும் வந்து மக்கள் தொகையை குறைக்கவில்லை. ஸோ இதுதான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல். இதை உணர்ந்து பாஜக எப்படியும் இப்படிப்பட்ட வேலைகளிலே ஈடுபடும். அவர்களுக்கு வந்து தென்னிந்திய மாநிலங்கள் எட்டிக்காய். ஏன்னா அவங்களுக்கு இங்கே ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் இல்லை, அவர்களால் இங்கே வந்து பெரிய அளவில் சாதிக்க முடியாது. இந்தி மாநிலங்களை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணால் போதும் அப்படின்ற அடிப்படையில் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை உணர்ந்த தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஒரு பெரிய கலகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த கலகம் நன்மையில் முடியும்.
இல்லை, இந்த முதல்வருடைய அந்த கூட்டத்தையே மிகப்பெரிய அளவில் ஒரு ரொம்ப பாராட்டுறாங்க. அதாவது முதல்வர் அவர்கள் இந்த கூட்டத்துக்கு முன்னக்கூடி பேசின வார்த்தைகள் கூட, எந்த விஷயத்துல யாருமே கௌரவம் பார்க்காதீங்க, தமிழ்நாட்டுக்காக ஒன்றிணைந்து வாங்கன்னு சொன்னார். அதே போல் இன்றைக்கு வந்திருக்கிறாங்க. அன்புமணி அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. முதல்வர் அவர்கள் வந்து தென் மாநில முதல்வர்கள்ட்ட போய் நீங்கள் பேசணும்னு சொல்லி சொல்கிறாரு. அதை விசிகா வரவேற்கிறாங்க. இப்படி மாற்றுக் கட்சிகள் எல்லாமே ஒன்றிணையக்கூடிய ஒரு கூட்டத்தை முதல்வர் கூட்டியிருக்கிறது ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறாங்களா?
சி அப்சல்யூட்லி. அதாவது பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு ஒரு மாநில சுயாட்சிக்கு இப்படி ஒரு நெருக்கடி வரவில்லை. தலைவர் கலைஞர் பல இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு மிருக பலத்தோடு, பெரும்பான்மை பலத்தோடு அங்கே வந்து ஒரு ஆளுங்கட்சி உட்கார்ந்து கொண்டு நாங்கள் வந்து ஜனநாயகத்தை மதிக்க மாட்டோம், ஜனநாயக மாண்புகளை காக்க மாட்டோம், எங்களுக்கு வந்து தேர்தலில் ஜெயிக்கணும், இந்துத்துவாய் புகுத்த வேண்டும் என்று இவ்வளவு ஒரு பலத்தோடு ஒன்றிய அரசு இருந்ததில்லை. அதை எதிர்த்து சரிக்கு சமமாக சித்தாந்த போர் புரிந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். இதனால்தான் அனைவரும் இதை வந்து பாராட்டுறாங்க, இதை வரவேற்கிறார்கள். இப்படி ஒரு சிறப்பான செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முதல்வருக்கு பாராட்டு மழை குவிந்து கொண்டிருக்கிறது.
இதன் மூலமா என்ன தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்? இப்போ நாடாளுமன்ற அந்த உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கூட்டுக்குழுவை உருவாக்கணும்னு முதல்வர் சொல்றாரு. தொடர்ச்சியாக அடுத்த கட்ட முன்னெடுப்பை கொண்டு போகிறாங்க. இதன் மூலமாக என்ன தாக்கத்தை ஒன்றிய அரசுக்கு ஏற்படுத்தும்?
இல்லை, இப்போ விவசாயிகள் சட்டம் வந்துச்சு, ஒரு ஃபுல் ஸ்டாப்புக்கு அம்மாவை கூட மாற்ற மாட்டோம் அப்படின்னு வீரவசனம் பேசினவங்கெல்லாம் இருக்காங்க. எதனால் அது மாற்றப்பட்டது? Sustained efforts, sustained protest. Tamil இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இதை உணர்ந்திருந்தாங்க, அதனுடைய பிரச்சனையுடைய வீரியத்தை உணர்ந்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் வேற வழி இல்லாமல் வாபஸ் வாங்கினாங்க. அதே போல இப்போ இந்த இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டுடைய முதல்வர், ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஒருங்கிணைந்த முயற்சி. முதல்ல வந்து என்னன்னா மக்களிடையே இதை கொண்டு செல்ல வேண்டும், மக்களுக்கு புரியணும். ஏன்னா இது வந்து மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இது வந்து நம்முடைய பிரச்சனை இல்லையே, இது நம்முடைய தினசரி வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய பிரச்சனையா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் இது நம்முடைய எதிர்காலத்தையே ஒரு அழிக்கக்கூடிய பிரச்சனை. நம்மளை வந்து marginalise, politically we will be marginalised. நம்ம வந்து இப்போ இந்த பாப்புலேஷன் பேசிஸில் அலோவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் மணிப்பூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. மணிப்பூரில் ஒரு பெரிய கலகம் நடந்தும் இவங்க எதுக்குமே போய் கண்டுக்கல. ஏன்னா அங்கே பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் இல்லை, 3 சீட்டோ 4 சீட்டோ தான். அது நடந்துவிடக்கூடாது என்ற காரணத்திற்காக அடுத்த தலைமுறைக்காக, அடுத்த 100 ஆண்டுகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர்.
இப்போ இருமொழி கொள்கையாகட்டும் மும்மொழி கொள்கை விஷயத்துல பிடிஆர் கரண் தாப்பர் பேட்டி நேற்று வட மாநிலங்களில் முழுவதும் ஒரு பெரிய வைரலாச்சு. அதை தொடர்ந்து இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம். இப்படி தொடர்ந்து மோடி அரசினுடைய திட்டங்களை தென் மாநிலங்களில் முதல் ஆளாக தமிழ்நாடு எதிர்க்குது, முதல் ஆளாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கிறாருங்கும் போது மோடி அவர்களுக்கோ பாஜகக்கோ எந்த மாதிரியான ஒரு அழுத்தம் அச்சத்தை ஏற்படுத்தும்?
அதாவது ஒரு ஜனநாயக அமைப்புல முக்கியமானது என்ன அப்படின்னா மக்களுடைய எதிர்ப்பு. ஒரு விஷயம் மக்களுக்கு பிடிக்கலைன்னா யாரா இருந்தாலும் பண்ண முடியாது. அது மோடியா இருந்தாலும் அமித்ஷாவா இருந்தாலும் அவங்க தாத்தாவா இருந்தாலும் பண்ண முடியாது. ஸோ தமிழ்நாட்டுடைய முதல்வருடைய இந்த கேர்ஃபுல்லி கோரியோகிராஃப்ட் ஆப்போசிஷன் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னன்னா மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இது ஒரு அநீதியானது, இந்த அநீதியை நடக்க விடக்கூடாது அப்படின்றது மக்கள் மனதில் அது ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பாஜக என்ன யாராக இருந்தாலும் they have to listen to the will of the people. So அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர் சென்று கொண்டிருக்கிறார். இதை வந்து ஒரு அவருடைய அநீதிக்கு எதிராக பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு ஒரு அநீதி இழைக்கப்படுமானால் அதை கண்டு சும்மா இருக்க மாட்டேன்.
எதுவாகினும் அதற்கு எதிராக குரல் கொடுப்பேன். பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் சுரங்கம் வரதா இருந்துச்சு, நான் முதல்வராக இருக்க வரைக்கும் நடக்காதுன்னாரு, நடக்கல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீரியம் மிக்க தலைவர் தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
இப்போ இந்த கூட்டத்தை பாஜக, நாதக உள்ளிட்ட கட்சிகள், ஜி.கே. வாசன் அவர் உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இந்த கூட்டத்தில் வந்து முதல் ஆளாக கலந்து கொண்டிருக்க வேண்டிய கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஜக. என்ன சொல்லியிருக்கணும் வந்து, உங்களுடைய அச்சம் நியாயமான அச்சம், ஆனா அதை நாங்கள் விடமாட்டோம், நாங்க தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம், தமிழ்நாட்டு பாஜக நாங்க, தமிழ்நாட்டு நலனை எங்களுக்கும் அக்கறை இருக்கு என்ற ஒரு நினைப்பில் இருந்தார்கள் என்றிருந்தால் கண்டிப்பா வந்து don't worry, we will talk to the prime minister, we will assure யூன்னு சொல்லியிருப்பாங்க. அதை விட்டுட்டு ஒரு அரசியல் மேடையில் உட்காந்துக்கிட்டு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாரு நீங்களாம் போங்கன்னா, அமித்ஷா சொல்றதை யாராவது நம்புவானா? சின்ன குழந்தை நம்புமா? 15 லட்சம் தேர்தலை கொடுக்குறேன்னாங்க. அடுத்த நாள் எலெக்ஷன் ஜும்லாண்டு போனாரு. 2 கோடி பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னாரு. அப்புறம் அமித்ஷா என்ன சொன்னாரு? பக்கோடா விற்கிறதும் வேலை தான் அப்படின்னாரு. விவசாயிகளுக்கு சம்பள வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம் 2022லன்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. அப்புறம் என்ன பண்ணார் அமித்ஷா? போலீஸ்காரங்களை வச்சு விவசாயிகள் மேலே தடியடி நடத்தி அடக்குமுறையை ஏவி விட்டார். மணிப்பூர்ல என்ன ஆச்சு? அமைதி தவழும் மாநிலமாக மணிப்பூர் இருக்குதுன்னாரு திரு அமித்ஷா. நான் அவரை வந்து ராஜினாமா செய்ய வேண்டியதுக்கு இதுவே இல்லைனாரா, ராஜினாமா செய்துட்டு ஓட்டினாரா இல்லையா மணிப்பூர் முதல்வர்? இதுதான் திரு அமித்ஷா அவர்களுடைய பெருமை. இப்படிப்பட்ட திரு அமித்ஷா அவர்கள் மேடையில் சொல்லிட்டாராம், nothing will happen to the state of Tamil Nadu. அது இங்கிலீஷ்ல கூட சொல்ல, ஹிந்தியில சொன்னாராம். அதை நம்ம நம்பணுமா? அதை நம்பிட்டு ஐயா அமித்ஷா சொல்லிட்டாரியா, ஓகேயா போதையா, அது நீங்க நம்புங்க. உங்களுக்கு ஏதாவது வாக்குறுதி, உங்களுக்கு பதவி கொடுக்குறாரு, அதை கொடுக்குறாரு, இதை கொடுக்குறாருன்னா நீங்க நம்புங்க. இந்திய மக்கள் எப்படி நம்புவாங்க? என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு? வாயை திறந்தா பொய் பேசக்கூடிய ஒரு பாஜகவிற்கு எப்படி? அதே போல திரு அமித்ஷா என்ன சொன்னாரு? எந்த விதமான செய்தியையும் பொய் செய்தியை மீன் பண்ணி சொல்றாரு, இந்தியா முழுக்க வைரலாக்க எங்களால முடியும் அப்படின்றாரு. இப்படிப்பட்டவருடைய பேச்சை நம்பி அமித்ஷா சொல்லிட்டாருங்க ஒண்ணுமே நடக்காதுங்கன்னு போயிடுமா? என்னையா ஜோக் அடிச்சிட்டு இருக்கீங்க? இதை உணர்ந்த தமிழ்நாட்டின் முதல்வர் சரியான ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார். இதுல மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, கட்சி மாச்சரியங்களை, அரசியல் மாச்சரியங்களை கடந்து எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டின் நலனிற்காக ஒன்றுபட்டு நிற்கிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி, முதல் வெற்றி இது. இதுக்கு பின்னாலே எல்லாமே வெற்றி தான்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.